வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்துக்கிட்டு நான்வெஜ்லேயே ஸ்பெஷலாக ஒன்று சமைக்க போகிறோம். நான்வெஜ்னா நீங்கள் இது வரைக்கும் சாப்பிடாத ஒரு நான்வெஜ் வெறித்தனமாக சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு உங்களை எச்சி ஊற வைக்க போகிறோம். உண்மையிலேயே ஒரு தரமான நான்வெஜ். ஏன்னா எனக்கு இன்னைக்கு சரியான வெறி, இன்னைக்கு இந்த பொருளை சாப்பிட்டேன்னு சொல்லி.
அது என்னது அந்த நான்வெஜ்? வீட்டில் ஒன்றுமே இல்லையே.
என்னங்க பெரிய சீலா ஒன்று சொல்லியிருக்கேங்க.
சொல்லியிருக்கீங்களா?
ஆ ஆ
இல்லை, நான் சாம்பார் பண்ணலாம்லாம் பருப்பு வைக்க குக்கர் எடுக்க வந்தேன்.
சாம்பார் பண்ணதான் வீங்கி போமே வீங்கி.
என்னைக்காவது ஒரு நாள் சாம்பார் சாப்பிட விடணும்ல. அன்னைக்கு சாம்பார் வைக்க போறேன்னு சொன்னதுக்கு சாம்பார் வச்சு நீ என்ன தின்னு சொன்னது.
புது வீட்டில் சாம்பார் வைக்கக்கூடாது தெரியுமா இல்லையா?
புது வீட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாம்பாராக வைக்கணுமா தெரியுமா இல்லையா?
நல்ல கதையில
நம்மளாம் அன்னைக்கே ஜஸ்கிலி கிழிச்சு விட்டோம். உன் புருஷனுக்காக எல்லாரும் சேர்ந்து அழுகுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்காண்டி நீங்க சாம்பார் வைப்பீங்க. ஏ
ஜஸ்கிலியாய் கல்ல எடுத்து மண்டையில உடிய சாம்பார் வைக்க போறேன்.
ஆ என்ன?
நான் இன்னைக்கு வினோத் சேசுரா சட்டையெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சாம்பார்
சரியான நான்வெஜ் சாப்பாடு இருக்குடா, வெறித்தனமா வேட்டையாடம்டா இன்னைக்குன்னு.
ஜஸ்கிலி சொல்லு ஜஸ்கிலின்னு.
கோழிக்கறி மாட்டுக்கறி எல்லாம் தின்னுட்டு வேற பேச.
மாட்டுக்கறி எப்ப சாப்பிட்டிய?
தெரியல, கனவுல சாப்பிட்டுருப்போம் போல.
சாரி, ஆட்டுக்கறி.
நான்
ஏ நெசமா சாம்பார் அதை காமெடி பண்ண ரஷ்மி.
என்ன சாம்பார் ஜஸ்கிலி அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்த பருப்பெல்லாம் அப்படியே இருக்கு. 1 கிலோ பருப்பு வாங்கிட்டு வந்தேன்.
உங்களுக்கு பருப்பு லிஸ்ட்லயே எழுதக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தேன்.
இல்லை, நாங்கள் சூப்பர் மார்க்கெட்ல போனாலும் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன நான் நான் வரும்போதே ஒரு மாதிரி, ஏ
சாம்பார் தான், சாம்பார் தான், சாம்பார் தான்.
வரும்போதே என்ன நினைச்சேன், என்ன ஒரு மாதிரி பிரகாசமா இருக்காங்களே என்னன்னு தெரியலையே, அப்படி எதுவும் சம்பவமா நடத்தினானே சாம்பார் சம்பவம் நடத்திருக்கீங்க.
எனக்கு தெரிஞ்சு கிங்ஸ்டாமா வேலையாக வெளியே போயிட்டாங்க, இவங்க எல்லாரும் கடலுக்கு போயிட்டாங்க. நீங்கள் ஒரு வேலையை வீட்டில் வெட்டியாக உட்காந்துட்டிய. ஒரு ஆள் தானே சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சுக்காங்க.
எங்களுக்கு கிடைத்த, ஏய், நம்மளுக்கு கிடைத்த பலியாடு வந்து அந்தோணி.
நாங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் ஏதாவது அழுதா ஃப்ரிட்ஜில் தயிர் பாக்கெட் கிடக்கு தூக்கி போட்டுடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
Master plan
சரி, எனக்கு ஏதாவது கருவாடுனாலும் ஏதாவது சம்பல் மாதிரி வச்சுட்டாங்க.
கருவாடை சம்பல்லாம் கிடையாது.
பொரிச்சுனாலும் தான் எப்படி ஏ உள்ள என்ன கம்போச்சாய் குத்த முடியும்?
அதுவும் எது சாம்பார் சுத்தையா?
கருவாடு வந்து தக்காளி வெங்காயம் வெட்டி சமைக்க வேண்டியதானே.
வேற
மாமா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். சாம்பாரை ஊற்றிக்கிறீங்க. ஒரு ஏதாவது யூடியூப்பில் சர்ச் பண்ணி ஏதாவது அந்த Gravy ஏதாவது பக்கத்தில் அப்படியே ஃபோட்டோவோட வைக்கிறேன்.
recipe.
அதை பார்த்து பார்த்து அப்படியே இதை சாப்பிட்ருங்க. சாம்பாருக்கு தேவையான காய்கறிலாம் வெட்ட போகிறோம். சின்ன வெங்காயம், தக்காளி, ஏன்னா 2-3 அவரை, 2 கேரட்டு, கொஞ்சம் 4-5 பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ஒரு 2 கத்தரிக்காய் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் நம்ம எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, வர்றதை வச்சு விடுவோம். நல்லா இருந்தாலும் நல்லா உள்ளாட்டம் நாங்கள் சாப்பிட்ருவோம்.
நல்லா மேட்ச் பார்க்குறீங்களே.
சொருவி இந்த பார்த்துக்குது கத்தி ஷார்ப்பாக தான் இருக்கு. சொருவி சொன்ன மாதிரியே தான்.
அங்கே டெஸ்ட்டு, இங்கே சமையல்.
சரி வாங்க சாரே, கருவாடை அரைச்சு கொடுங்க, அப்பதான் பொரிச்சு தருவேன்.
ஆமாம்,
ஏய் வெட்டு, இந்த புருஷனை எதிர்த்து பேசுற வெட்டி பெறத்துருவேன்.
என்ன பொண்டாட்டி ஏத்து பேசுறிய? என்ன பொண்டாட்டி ஏத்து பேசுறியலே?
ஐயோ எதிர்த்து பேசிட்டு போய் சோத்துல விஷத்தை வச்சுருவாரு.
அந்த காலம்லாம் இல்லை மாமா. சாயல்குடியில் போய் தக்காளி வெங்காயம்லாம் சொல்லும் போது 300 ரூபாய்க்கு சொல்லிட்டேன்னு கணக்கு பார்த்தவங்க 3 தக்காளி சாப்பிட்டுன்னு 4வது தக்காளி
4 தக்காளி
300 ரூபா கழிஞ்சிட்டு. எங்க கணக்குல வரக்கூடாது தம்பி அப்படின்னு நாங்கள் வாங்கிக்கப்போம்.
ஏய், 3 தக்காளிக்கு 300 ரூபா, 4 தக்காளிக்கு 100 ரூபா. அவங்கள்ட்ட கேளு.
100 ரூபா அது நீ கேட்டு. சின்ன பருப்பு மஞ்சப்பருப்பே, இந்த ஸ்க்ரீனு மஞ்சப்பருப்பே சின்ன பருப்பே, பாசி பருப்பையும் துவரம் பருப்பையும் களைஞ்சி தண்ணியை ஊற்றி வச்சுருக்காங்க.
பாசிப்பருப்பு,
சி கழுவி வச்சுருக்கோம். இது வந்து சாம்பாருக்கு தேவையான எல்லா காய்கறியும் அப்படி கொட்டிடுவோம். அவ்வளோதான், கொட்டியாச்சு. இதில் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் இருக்குது, அதையும் போட்டுக்கிடுவோம்.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வெட்டி கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க, அப்போ தான் கருப்பு போயிடும்.
ஆமாம், செஸ்கிரீன் இன்னைக்கு ஒரு ஆள் செத்துச்சு, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும்.
அடி 8 ஓவருக்கு 8 ரன்றா.
அதான் சந்தோஷமா இருக்கேன் நான். என்ன ஒரு ஆனந்தம்.
8 ஓவருக்கு.
8 ஓவருக்கே
இங்கே சமையல் பண்ணிக்கிருக்கேன், அங்கே பாருங்க, எனக்கு கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு வேற சேட்டை.
கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. 8 ஓவருக்கே எத்தனை சிக்ஸு பாருங்க, உங்களை அடிக்கிற பாருங்க சிக்ஸ் மாறி மாறி. தண்ணி ஊற்றிடுவோம்.
ஏய், பேட்டு வந்து நம்ம தேங்காய் உடைப்போம்ல, அது பால் வந்து அந்த வீட்டில் தலை.
நீ என்ன வேணா பேசிக்க தாயே, நான் பேச மாட்டேன். அப்புறம் எங்கடா சரி அடுப்பு பத்து பற்ற வைக்கிறேன். எல்லாத்தையும் அப்படியே போட்டு மூடி வச்சிருவோம். இது வேகட்டும். நம்ம வந்து கருவாடை ஆஞ்சிட்டு வருவோம், வேற வழி கிடையாது. ஆஞ்சுலாம் தரமாட்டாங்க.
எங்கே போனாலும் இந்த கிரிக்கெட்டு.
கருவாடை வெட்டிக்கிடுவோம். கருவாடு
என்னம்மா?
இந்த பாருங்க, சாம்பாருக்கு தேவையான பொருளை எடுத்து போட்டிருக்கேன். இதே மாதிரியே தேங்காய் ஒன்று அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். இதே பெரிய தேங்காய் இருந்தால் பாதி போட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் சோம்பு, அது கொஞ்சம் கூட சீரகம், 3 வத்தல் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட போகிறேன். மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏன் கத்தி வச்சு விசில பிடிச்சே வச்சுருக்க?
சரி சரி, அது பின்னாடி பார்த்துக்கலாம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு 4-5 விசில் அடிச்சுட்டு நல்லா வெந்திருக்கும். போட்ட பருப்பு கிருப்பு எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து கலக்கி வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி, சாம்பாருக்கு தேவையான தேங்காய் சீரகம்லாம் போட்டு அரைச்சது.
அந்த வாசனைக்கு தான் நம்ம சாம்பார் பொடி.
ஆமாம், சாம்பார் இப்படி தான் அரைச்சி ஊற்றி வைப்போம். தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. அப்புறம் மாட்டிக்கியே உப்பையும் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க.
எங்க இறக்கு இந்த நல்லா குழஞ்சிட்டு.
நல்லாயிருக்கும் சாம்பார்.
இப்போவே சோத்தை போட்டு வரைக்கும் தின்னணும் போல இருக்கு. கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
அவ்வளோதான்.
அப்படியே இந்த கலந்து வச்ச
சாம்பார் கலக்கி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் ஊற்றிடுவோம்.
இதை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி ஊரே கூப்பிடுவாங்க அவளை வச்ச சாம்பார். என்ன பண்ணுறா?
அடுப்பத்தை வச்சாச்சு. இதையும் சிம்மில் வச்சு இப்போ எடுத்து வச்சுக்குவோம். கருவாடு பொரிக்கணும் அதுக்கு தான்.
கருவாடு வேற பொரிக்கணுமா?
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணா கருவாட்டை நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சோண்டு நம்ம வீட்டு மசாலா பொடி, குழம்பு மசாலா இல்லை, பொரியல் மசாலா பொடி கொஞ்சோண்டு போட்டிருக்கோம். லைட்டாக மஞ்சள் பொடி. கருவாடு பொரிக்கிறதுக்கு உப்புலாம் தேவையில்ல. அப்படியே வரைய வச்சுருவோம். சரியா?
ம்.
சட்டி சூடாயிருச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம் கருவாடு பொரிக்கிறதுக்கு.
என்னம்மா ஆப்பம்மா சுடுற?
எஸ், ஆப்பம்.
ஆப்பம் சுடுற மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டு.
என்னைய கொஞ்சோண்டு கருவாடு தானே பொரிக்கிறோம். ஆ செக்கினு
போட்டது கருவாடா மீனாய?
கருவாடு ஏன்?
வாரிய கேமராவில் பாரு, மீன் மாதிரியே இருக்கிய.
ஏய் செக்கினு கிட்டமிய கருவாட்டை கூட ஒரு கருவாடு எடுத்து பொரிச்சிக்கலாமோ? கருவாடு கேட்டால் கிளிப்பாங்களே.
இங்கே வாரு, உண்மையிலே பாரு, நான் வீடியோ எடுத்துட்டு காமிக்கிறேன் பாரு.
ம் ம்
உண்மையிலே சுமித்ரா வேணுமா தரா? சாம்பார் மணக்குது.
ஆ இந்த தட்டுலேயே அந்த கமகமா நிற்கிது.
இவங்க வணக்கம், இப்போதான் வணக்கம் இருக்கு.
இப்போதான் நீங்கள் வணக்கம் சொல்றீங்களா சியான்றம்மா? இங்கே சியான்றா சொல்லுது Anthonyi Alapparaigal.
சரி,
சரி, சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு மசாலா ஊற்றி இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். லைட்டாக அந்த புளியை மட்டும் கொஞ்சோண்டு ஊற்ற போகிறேன்.
ரொம்ப எல்லாம் ஊற்றிடாதீங்க, புளி லைட்டாக ஊற்றுனா தான் ஊற்றணும்.
கொஞ்சோண்டு சாம்பார் இந்த இடத்துக்கு மாற்றிடுவோம். ஜஸ்ட்னு அப்படின்னு வச்சாச்சு. இது வந்து இந்த சாம்பார் தாளிக்கிறதுக்கு. சியான்றா இங்கே இங்கே இங்கே
ம்
பெரிய பெரிய சாம்பார் ஒரு பிடி பிடிக்க போகிறோமா? இவ சொல்கிறாங்க அப்பல, சித்தி கருவாட்டு மனம் இழுக்குது சித்தி, சாம்பார் மனம் தூக்கு சித்தி.
இன்னைக்கு உங்களுக்கு ஸ்கூல் இல்லை, அதனால இவங்க
இன்னைக்கு அவங்க, ஆமாம், அவங்க 3 பேருக்கு பாவம். இன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இவங்க நல்லா காலையிலேருந்து செல்ல அப்படி மூஞ்சிக்கு நேரம் வச்சுக்கிட்டு அப்படியே படுத்து கிடந்து பாட்டு அடிக்க தானே வந்தேன். சட்டி சூடாயிட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு கட் பண்ணிடு, கடுகு பொரியும் போது சரியா? கருவேப்பிலை கொத்தமல்லி
அந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆகாத அளவுக்கு அதை இன்னும் கொஞ்சம் ரன்னிங் பண்ணுறது டெட்டால்காண்டி, அதாவது டெட்டால் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்காண்டி ஓடிஐக்கும் T20க்கும் ஓடுற பால் ஓடிட்டாங்க.
இப்படியே சாம்பார் தூக்கி ஊற்றிடலாம். அதில்
எதை நினச்சிட்டு இருக்க? விதை போடுறேன், ஏன் காரக்குழம்பு நினச்சிட்டு இருக்க? காரக்குழம்பு விதை
மாம்பழம் வாசம் எங்கேயும் அடிக்கல, சாம்பார் வாசனை.
அது சும்மா அந்த
இங்கே பார்த்துக்கிறங்க. இதை எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாம்பார் நல்லா வச்சு முடிச்சுட்டேன்.
கொல்ல பசியில் இருக்கேன்.
இதை பாருங்க, இதில் பாருங்க.
இந்த டயத்தில் இங்கிட்டு 4 பொரிச்ச மீன், இங்கிட்டு 4 சிக்கனு, இங்கிட்டு 4 மட்டனு, நான்வெஜ்ஜாக இருந்தா சாம்பார் நினைக்கும் போது சரியான பசியாக இருக்கு. இருந்தாலும் சாம்பார் நினைக்கும் போது வயிற்று கலக்குது. கூடிய வேகமாக சாம்பாராக இருந்தால் நம்ம இருக்கிற பசிக்கு சாம்பார் ஒரு மாதிரி மணக்குது.
இங்க பாருங்க, உங்களை சாம்பார் இதுக்கு மேல எப்படி வைக்க முடியும் என்னால
அறிவு கெட்டவளே, நீ வைக்கிறது சாம்பாரே இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்படி வைக்க முடியுமா? ஏமா மீன் குழம்புல மீன் போடாம குழம்பு மட்டும் வச்சிருக்கேன்னு கேட்பாங்க.
தெரியலையே. இந்தாங்க.
வேற சாம்பார் சொல்லி எங்களை ஏமாத்துறியே அப்படின்னு.
ஆமா, மணக்குதா இல்லையா?
சாம்பார்ல கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஏகப்பட்ட காய்கறி வரணும்.
நல்லா முருங்கைக்காலாம் இல்லை.
நல்லா தான் மணக்குது. சாப்பிட்ருவோம் போலயே. சாப்பிட்டுட்டா டெய்லி வைக்க ஆரம்பிச்சிருவாளே. அரைவாசி சோத்தை வச்சிருன்னு.
இந்தாங்க கருவாடு தட்டில் எடுத்து வச்சுக்கிறோங்க.
அரைவாசி சோத்தை வச்சிருன்னு இல்லைன்னீங்களே டெய்லி வைக்க ஆரம்பிச்சிருவாளுங்க. நல்லா சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கிட்டு.
சாம்பார் சாப்பிட்றது நல்லதுதான், நீங்களுக்கு தான் வைக்கவே விட மாட்டீங்க.
எடு.
சரி, நம்ம வச்சு சாம்பார் நம்மளும் சாப்பிடுவோம். ஆனால் பயங்கர சூடாக இருக்கு.
இவ்வளோ குழம்பா?
சாம்பார் என்னைக்கு தானே வச்சு விட்றாங்க, வைக்க விட்றாங்க.
1 ரூபா காயின் 2,
சரி, நிறைய ஊற்றி வச்சுருவோம், ஊற்றி சாப்பிடுவோம்.
2 ரூபா காயின் 1.
எதையுமே கொஞ்சமாக ஊற்றி சாப்பிடக்கூடாது. குழம்பு ரசம் எதுவாக இருந்தாலும் நிறையா ஊற்றி சாப்பிடணும். நான் தான் நிறையா வச்சேன். ஆனாலும் பரவாயில்ல, எங்கள் அக்கா ஒருத்தி இருக்கா, கோப்பையில் போட்டு சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கா.
கோப்பையிலையா கஞ்சியை ஊற்றி போகிறாங்க சாம்பார் கஞ்சி.
அவ அப்படிதான் சொன்னா, குண்டால கோப்பையில் போட்டு சாம்பாரை ஊற்றி கிள்ளி போடலாம்.
ஒரு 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 அண்டா குண்டால கப் யூஸ் பண்ணுறேன்னு போடணும் டைலாக்.
உருளைக்கிழங்கு சோறையும் சாப்பிட்றாங்க.
உண்மையே மக்களே, சாம்பார் நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு கமெண்ட்ல மட்டும் சொல்லிருங்க, இது சாம்பாரா?
இது சாம்பார் தான் கொண்டுருந்தேன்.
ஏதோ ஏதோ இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு அந்த மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு ஒரு திருப்தியாக ஃப்ரெஷ்ஷாக பேசுகிற அளவுக்கு என்னால் சொல்ல முடியல. இருந்தாலும் நம்ம
உங்களுக்கு சாம்பார் சாப்பிடாதவங்களுக்கு சாம்பார் டேஸ்ட் தெரியாது.
என்ன சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிட்ற கட்டத்தில் இருக்கோம், வேறு வழி இல்லை.
இது சூப்பராக தான் இருக்குது, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai channel subscribe பண்ணிடுங்க. சொல்லு சுமி. கோவம் சாம்பாரை புகழ இல்லை.
உண்மையாகவே சூப்பராக இருக்குது சாம்பார். ஏன்னா நான் வெளியே எங்கேயாவது போனாலும் ஹோட்டலில் அதிகமாக சாம்பார் சோறு தான் விரும்பி சாப்பிடுவேன். ஏன்னா வீட்டில் தான் வைக்க விட மாட்டாங்க. நான் வெளியே போனாலும் எப்பவுமே வெஜ்ஜு தான் சாப்பிட ஆசைப்படுவேன். சூப்பராக இருக்குது.
பாய்.
பாய்.